ஏற்படுது, ஒரு ஸ்பரிசம். அப்போ அவருக்கு புரியுது, கடவுள்ங்கிறது ஒரு உணர்வு அப்படிங்கிறது ஒரு ஸ்பரிசம் ஏற்படுது. அதை வந்து அவருக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. அந்த புரிதலை நம்ம உலகம் முழுவதும் கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குரு சொல்றது அடிப்படையில ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் குமரி இமயம் முதல் குமரி வரைக்கும் அவர் நடைபயணமா வந்துட்டு இருக்கார். வந்து வரும்போது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல ஆழ்வார் நேற்று ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு அரசர் இருக்காரு. அந்த அரசர் வந்து ஒரு நாத்திகர். அவரு கடவுள் இருக்காரு இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறப்பா, இது எப்படி நீ கடவுள் இருக்காருன்னு சொல்ற, கல்ல எப்படி நான் கடவுள் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் முன்னாடி கேட்ட அதே கேள்வியை இப்ப ஆழ்வாரின் அரச மன்னர் இவர்கிட்ட கேட்கிறார். இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ஐயா நான் உங்க கேள்விக்கு நாளைக்கு பதில் சொல்றேன், உங்க அரசவைக்கு வந்து பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் ஓடி போயிட மாட்டியே? இல்லையா, நான் எங்கேயும் ஓடி போக மாட்டேன், நான் ஒரு துறவி, அதனால நான் சொன்ன வாக்கை மீற மாட்டேன். அப்ப அவரு சொல்றாரு, அதுல ஒரு உங்களுடைய புகைப்படம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கையால் வரையப்பட்ட ஆழ்வார் அரசரின் புகைப்படத்தை கீழே எடுத்துக்கொண்டு போட்டு அமைச்சர்கிட்ட சொல்றாரு, அமைச்சரே இதை நீங்க காரி துப்புங்க அப்படின்றார். அமைச்சர் ஐயையோ என்னால முடியாது, இது என்னோட மன்னனை நான் காரி துப்ப மாட்டேன்றார். இப்போ நீங்க பண்ண மாட்டீங்க, நாங்களே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் என்ன பண்றாருன்னா அந்த ஆழ்வார் அரசரின் புகைப்படத்தை காரி துப்புறார். காரி துப்புன உடனே இவருக்கு கோபம் வந்துட்டு, எப்படி நீ என் புகைப்படத்தை காரி துப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கோவப்பட்டு நரேந்திர திட்டுறாரு. அப்போ இவர் சொல்றாரு, நான் உங்களை காரி துப்புறேன், உங்க புகைப்படத்தை தானே காரி துப்புறேன், இதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க கோவப்படுறீங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. இல்ல, புகைப்படமும் நானும் ஒண்ணு, அப்போ கடவுளும் கல்லும் ஒண்ணு. ஒரு விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய கடவுள் அழக, அதாவது கல் நம்ம வணங்குறது வந்து கடவுள் மீது உள்ள பிடிப்பு, அதை கடைசி வரைக்கும் விடாத. இன்னைக்கு வரை ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டா கல்கத்தால எங்கேயோ பிறந்த நரேந்திர தத்தாவை விவேகானந்தர்னு நம்ம கொண்டாடுறோம்னாக்கி அதுக்கு அவரின் கொள்கை பிடிப்பும் உறுதியும் காரணம். இங்கு உள்ள இளைஞர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்க சொல்றது என்னன்னா, உங்கள் கொண்ட கொள்கையும் உங்கள் கொள்கை பிடிப்பையும் விடாமல் இருந்தீங்கன்னா நீங்க உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அருமை. உடனடியாக பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. அதற்கு முன் பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் எங்களது ஒரு சிறிய கோரிக்கை. எங்களது மன்றமானது மீண்டும் புது பொலிவுடன் இந்த மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்காக செய்தித்தாளும் ஒரு கேரம் போர்டு விளையாட்டு உபகரணம் பஞ்சாயத்து சார்பாக வழங்கினால் அது அடுத்த பஞ்சாயத்திலும் கண்டினியூ ஆகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன மேட்ச் தனியானோ தனியானோ போட்டு வரணும்.
விவேகானந்த தெரு நண்பர்கள் கேட்ட கோரிக்கை கண்டிப்பாக பஞ்சாயத்து மூலமாக நிறைவேற்றப்படும் என்று இத்தருணத்தில் கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது அடுத்த நிகழ்வாக பரிசளிப்பு விழா தொடங்கப்படுகிறது.
இப்பொழுது முதலாவது
வைத்த கோரிக்கையை உடனே ஏற்று இந்த மேடையிலேயே அதற்கு விடை தந்த நமது பஞ்சாயத்து தலைவருக்கு மன்றத்தின் சார்பாகவும் ஒரு பொதுமக்கள் சார்பாகவும் தெருவில் உள்ள அத்தனை பேர் சார்பாகவும் உரித்தாக்கிக் கொண்டு இப்போது நேற்று முந்தானத்தை மூன்று நாட்களாக தொடர்ந்து நடைபெற்ற விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசினை இங்கு வாசிக்கவிருக்கின்றோம். அந்த பரிசினை நமக்கு முதலாக அவர்களுடைய பஞ்சாயத்து தலைவி அவர்களின் பொற்கரங்களால் அதை வழங்கி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதாவது பரிசு பெற்றவங்க சீக்கிரம் வாங்க, அடுத்த கச்சேரி இருக்கலாம். பரிசு கொடுக்கும்போது நீங்க வரலன்னா அடுத்து மன்றத்துல வச்சு தருவோம். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு பிரைஸ் உண்டு, ஆனா மன்றத்துல வச்சு தருவோம், மேடை வச்சு கிடைக்காது. முதலாவதாக எல்கேஜி யூகேஜி முறுக்கு கடித்தல் முதலாவது பரிசு இரண்டு நபர்களுக்கு பொன் பொன்னிஸ் சன் ஆஃப் ஆனந்தன் அவர்களும் தியாசினி டாட்டர் ஆஃப் சுபாஷ் அவர்களும். இரண்டாம் பரிசு விஸ்மிகா சன் ஆஃப் ரஞ்சித் குமார் அவர்களும் Shanmugarajan son of S S P Kumaran அவர்களும். ஆமா, ரெண்டு பஸ் ரெண்டு சார் பேர் வைங்க. அவன் ஆனந்தன், பொன்னிஸ் ஆனந்தன். அடுத்த தியாசினி டாட்டர் ஆஃப் சுபாஷ். இரண்டாம் பரிசு விஸ்மிகா சன் ஆஃப் ரஞ்சித் குமார். ஆமா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரெண்டு பேரு, ரெண்டாம் பிரைஸ் ரெண்டு பேர். இரண்டாம் பரிசு விஸ்மிகா சன் ஆஃப் ரஞ்சித் குமார். இந்த பிரைஸ் கொடுத்தவே அப்பப்போ உடனே வந்து வாங்கிடுங்க. அடுத்து நம்மகிட்ட கச்சேரி இருக்கு. அடுத்தது Shanmugarajan son of S S P Kumaran. ஆமா. அடுத்தபடியாக எல்கேஜி யூகேஜி ஓட்டப்பந்தய மாணவியர் முதலாவது பரிசு தியாசினி டாட்டர் ஆஃப் சுபாஷ் அவர்களும், இரண்டாவது பரிசு சுகாசினி டாட்டர் ஆஃப் ராஜன் அவர்களும். அந்த ரெண்டாவது பரிசு ஓட்டப்பந்தயம் எல்கேஜி யூகேஜி மாணவியர் முதல் பரிசு தியாசினி டாக்டர் ஆஃப் சுபாஷ் முதலாம் பரிசு. இரண்டாம் பரிசு Suhasini daughter of Rajan. Suhasini daughter of Rajan. L K G L K G U K G மாணவர்களின் ஓட்டப்பந்தயம் முதலாம் பரிசு Shanmugarajan son of S S P Kumaran. இரண்டாம் பரிசு உடையராஜா சன் ஆஃப் ஜெயக்குமார். முதலாம் பரிசு சண்முகராஜன் எஸ் எஸ் பி குமரன் அவர்களும், இரண்டாம் பரிசு உடையராஜா சன் ஆஃப் ஜெயக்குமார் அவர்களும். கை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, அவர்களும் ஜெயித்திருக்க சின்ன பையன்லாம். அடுத்தபடியாக ஒன்றாவது வகுப்பு சிறுமியர்கள் ஓட்டம் முதலாவது பரிசு பொன் மகேஸ்வரி டாக்டர் ஆஃப் குமரேசன் அவர்களும், இரண்டாம் பரிசு ஹைரா டாக்டர் ஆஃப் நரேஷ்குமார் அவர்களும். முதல் பரிசு பொன் மகேஸ்வரி, இரண்டாம் பரிசு ஹைரா. சிறுவர்கள் ஓட்டம் இரண்டாவது சிறுவர்கள் ஓட்டம் முதலாவது பரிசு அதிபன் சன் ஆஃப் ரஞ்சித் குமார் அவர்களும், இரண்டாவது பரிசு தஸ்விகா டாக்டர் ஆஃப் ராஜன் அவர்களும். அடுத்தபடியாக தஸ்விகா டாக்டர் ஆஃப் ராஜன், இரண்டாம் பரிசு தஸ்விகா. அது அது வாங்கி இது ரெண்டு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் அதிபன் வரலையா? சரி,
வரலன்னா சைடில் வைங்க வா.
அடுத்தபடியாக வேறு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியது இருப்பதால் எரிக் ஜூட் அவர்கள் அடுத்ததாக வரும் பரிசுகளை வழங்குவார் என்று தெரிவித்துள்ளோம். அதனைத் தொடர்ந்து நமது மாவட்ட கவுன்சிலர் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாவது வகுப்பு சிறுமியர்கள் ஓட்டம் முதலாவது பரிசு ரித்திசா டாக்டர் ஆஃப் துறை. இந்த பரிசு வாங்குறேன் உங்களுக்கு தெரியும், நம்ம தான் ஜெயித்திருக்கண்டு கொஞ்சம் முன்னாடி வாங்க. முதலாவது பரிசு ரித்திசா டாக்டர் ஆஃப் துறை அவர்களும், இரண்டாவது பரிசு சஃபியா டாக்டர் ஆஃப் ஜெகதீச பாண்டியன் அவர்களும். இரண்டாவது பரிசு சஃபியா டாக்டர் ஆஃப் ஜெகதீச பாண்டியன் அவர்களும். அடுத்த மூன்றாவது வகுப்பு சிறுவர்கள் ஓட்டம் முதலாவது பரிசு சிவகிரிஸ் சன் ஆஃப் சுபாஷ் அவர்களும், இரண்டாவது பரிசு ஆதிக் சன் ஆஃப் சுப்பிரமணியன் அவர்களும். சுபாஷ் சிவகிரிஸ் சன் ஆஃப் சுபாஷ் அவர்களும், இரண்டாவது பரிசு ஆதிக் சன் ஆஃப் சுப்பிரமணியன் அவர்களும்.
ஆ ஆ யாரும் எடுக்கிறியா இல்லையோ, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் எடுத்துரு. ஏன்னா கேப்பா. வேஸ்ட்டு.
விழாவினை கலந்து கொண்டு சிறப்பித்த அன்னாருக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது பாசமிகு அக்கா மாவட்ட கவுன்சிலர் அவர்கள் அடுத்ததாக வழங்கும் பரிசு.
கொள்கிறோம். சிறுமியர்கள் ஓட்டம் நான்காம் வகுப்பு
கட் பண்ணு.
சிறப்பு விருந்து கைதட்டி உற்சாகப்படுத்த கேட்கிறோம். சிறுமியர்கள் ஓட்டம் நாலாம் வகுப்பு முதல் பரிசு பொன் ராகினா டாக்டர் ஆஃப் ஆனந்தன் அவர்கள்.
யாரு பிள்ளை இது இவா எடுத்தியா?
கைதட்டுங்க பரிசு வாங்கிக். இரண்டாம் பரிசு யுவனிசா டாக்டர் ஆஃப் சதீஷ்குமார் அவர்கள். யுவனிசா டாக்டர் ஆஃப் சதீஷ்குமார் அவர்கள்.
சும்மா எடுத்து விடு, அது திரும்பாட்டும் பரவாயில்ல.
அடுத்தது இல்ல ஒண்ணுதான்.
ஆ எடுத்துட்டு தான். போட்டோ போட்டோ இவன் எடுக்கான், இவன் எடுக்கான், இவன் எடுக்கான்.
அடுத்தது சிறுவர்கள் ஓட்டம் முதலாம் பரிசு சூரியமித்ரன் சன் ஆஃப் ராஜா கீதா தமிழ்ச்செல்வம் அவர்கள். இரண்டாம் பரிசு இரண்டு நபர்களுக்கு. இரண்டாம் பரிசு சுபாஷ் சன் ஆஃப் சுபிஸ் சன் ஆஃப் அருண் அவர்களும் ஹர்சன் சன் ஆஃப் மணியன் சுபாஷ் ஹரிசன் ஹர்சன்.
ஃபர்ஸ்ட் தாங்க பையன் எடுத்தியா? ஓ இவன் தானோ?
அடுத்த ஐந்தாம் வகுப்பு சிறுமியர்கள் ஓட்டம் முதலாம் பரிசு பொன்சிரி டாக்டர் ஆஃப் குமரேசன் அவர்களும், இரண்டாம் பரிசு சுதீக்ஷா டாக்டர் ஆஃப் ராமகிருஷ்ணன் அவர்களும். இரண்டாம் பரிசு சுதீக்ஷா டாக்டர் ஆஃப் ராமகிருஷ்ணன் அவர்கள். சிறுவர்கள் ஓட்டம் ஐந்தாம் வகுப்பு முதல் பரிசு கௌசிக் சன் ஆஃப் ராஜ்குமார் அவர்களும், இரண்டாம் பரிசு ஈஸ்வர் சன் ஆஃப் ராஜேஷ் அவர்களும். கௌசிக், இரண்டாம் பரிசு ஈஸ்வரன். ஆறாம் வகுப்பு மாணவர்கள் ஓட்டம் முதலாம் பரிசு தாரிகா டாக்டர் ஆஃப் சங்கர் அவர்களும், இரண்டாம் பரிசு ரதிசா டாக்டர் ஆஃப் கணேசன் அவர்களும்.
ஆ
தாரிகா டாக்டர் ஆஃப் சங்கர், இரண்டாம் பரிசு ரதிசா டாக்டர் ஆஃப் கணேசன். மாணவர்கள் ஓட்டம் ஆறாம் வகுப்பு முதல் பரிசு லோஜித் கண்ணன் சன் ஆஃப் துரை அவர்களும், இரண்டாம் பரிசு Vel Murugesh son of S S P Kumaran அவர்களும். அடுத்தபடியாக நமது துணைத் தலைவி சுமதி அக்கா அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள். இதுவரைக்கும் பரிசுகளை கொடுத்த மாவட்ட கவுன்சிலர் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழாம் வகுப்பு மாணவர்கள் ஓட்டம் சுமதி அக்கா நீங்க தான். ஏழாம் வகுப்பு மாணவர்கள் ஓட்டம் முதலாவது பரிசு பூர்விகா டாக்டர் ஆஃப் ராஜ்குமார் அவர்களும், இரண்டாம் பரிசு தாரணி டாக்டர் ஆஃப் பொன் பெருமாள் அவர்களும்.
இது தெளிவா இருக்க மாதிரி இருக்கலாம்.
ஏழு எட்டு மாணவர்கள் ஓட்டம் முதல் பரிசு இரண்டு நபர்களுக்கு அபிநவ் சன் ஆஃப் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும், ரூபன் சன் ஆஃப் செல்வன் அவர்களுக்கும். Abhinesh son of Muthukrishnan, Ruban son of Selvan அவர்களும், இரண்டாம் பரிசு மோனிஸ் சன் ஆஃப் வீரபாண்டி அவர்கள்.
மோனிஸ் இரண்டாம் பரிசு மோனிஸ் சன் ஆஃப் வீரபாண்டி அவர்கள்.
போட்டோ உனக்கு வேணுமா அனுப்பிவிடுறதுக்கு, உனக்கு அனுப்பிவிடாதுக்கு
நொண்டி ஓட்டம் ஆறு ஏழு எட்டு மாணவிகள் முதலாம் பரிசு தாரிகா டாக்டர் ஆஃப் சங்கர் அவர்களும்,
எதுக்கு போட்டோ எடுக்கலாம்?
முதல் பரிசு தாரிகா டாக்டர் ஆஃப் சங்கர் அவர்களும், இரண்டாம் பரிசு பூர்விகா டாக்டர் ஆஃப் ராஜ்குமார் அவர்களும்.
ஆமா.
அப்படியே போட்டோ கேட்டா எதுக்கு எடுக்குன்னு கேட்டீங்க?
வேலை முயல் ஓட்டம் முயல் ஓட்டம் சரி, முயல் ஓட்டம் ஒன்றாம் வகுப்பு மாணவிகள் முதலாவது பரிசு தஸ்மிகா டாக்டர் ஆஃப் ராஜன் அவர்களும், இரண்டாம் பரிசு விஸ்மிகா டாக்டர் ஆஃப் ரஞ்சித் குமார் அவர்களும்.
ஆ ஆ. இவன் நம்மளை பிடிச்சி நினைப்பான். அப்படிதான் நினைக்கிறேன். நான் இல்லை, அடுத்து வாசிக்கிறேன்னு
முதல் பரிசு தஸ்மிகா டாக்டர் ஆஃப் ராஜன் அவர்களும், இரண்டாம் பரிசு விஸ்மிகா டாக்டர் ஆஃப் ரஞ்சித் குமார் அவர்களும். ஒன்று மூன்றாம் வகுப்பு ஓட்ட முதலை ஓட்டம் முதல் பரிசு பொன் வர்ஷிக் சன் ஆஃப் குமரேசன் அவர்களும், இரண்டாம் பரிசு சிவகிரீஷ் சன் ஆஃப் சுபாஷ் அவர்களும். இரண்டாம் பரிசு சிவகிரீஷ் முதல் பரிசு பொன் வர்ஷிக், இரண்டாம் பரிசு சிவகிரீஷ் சன் ஆஃப் சுபாஷ். நான்கு ஐந்து மான வகுப்பு மாணவிகள் முயல் ஓட்டம் முதல் பரிசு பொன் ராகினி டாக்டர் ஆஃப் ஆனந்தன் அவர்களும், இரண்டாம் பரிசு இனிஸ்கா டாக்டர் ஆஃப் கேசவராஜ் அவர்களும்.
வினோ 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 வினோ
பொன் ராகினி முதல் பரிசு, இரண்டாம் பரிசு இனிஸ்கா.
இவதான் உலகிழக்கு எங்க தெருவோட.
அடுத்தபடியாக வரும் பரிசுகளை ரஞ்சனி ஆசிரியர் அவர்கள் வழங்குவார்கள். இதுவரை பரிசுகள் கொடுத்த சுமதி அக்கா அவர்களுக்கு நன்றிகள்.
என்ன
யானை ஓட்டம் நான்கு மற்றும் ஐந்து வகுப்பு மாணவிகள் மாணவர்கள் முதல் பரிசு கௌசிக் சன் ஆஃப் ராஜ்குமார் அவர்களும், இரண்டாம் பரிசு சுபேஷ் சன்
அவன் எங்கே போக போறானா? அப்புறம் எப்படி எடுப்பான்? வீடியோவை அவன் கையில கொடுத்துட்டு
வினோ வினோ இது
ஆஃப் அருண் அவர்களும்.
அவங்கள காமி. Hi friends.
Hi friends, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
இவ தான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தேவா பேசுகிறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்க தெரு பிரதிபா.
இவர் தான் தலைவர், இவர் தான் நடத்துகிறாங்க.
இவர்தான் தலைவர்.
இவங்க தான் இவங்க தான் நடத்துகிறாங்க.
இரண்டு மற்றும் மூணாம் வகுப்பு மாணவிகளுக்கான நொண்டி ஓட்டம் முதல் பரிசு ரித்திசா டாக்டர் ஆஃப் துரை, இரண்டாம் பரிசு
சித்தப்பா நவீன் வர
சித்தப்பா எஸ்கேப்.
சிவரூபிகா Doctor of Veeraselvan.
விக்னேஷ் சித்தப்பா.
அடுத்ததாக நொண்டி ஓட்டம் ஜோடியாக முதல் பரிசு பூர்விகா ஜோடி, இரண்டாம் பரிசு தாரணி ஜோடி. அடுத்ததாக மாணவிகளுக்கான கயிறு போடுதல் முதல் பரிசு யோமிசா டாக்டர் ஆஃப் பொன்ராஜ், இரண்டாம் பரிசு ராகினி டாக்டர் ஆஃப் மணிகண்டன்.
இருபத்தி மூணு. அடுத்ததாக கல் பொறுக்குதல் மாணவிகள் ஆறாம் வகுப்பு மற்றும் ஏழாம் வகுப்பு மாணவிகளுக்கான கல் பொறுக்குதல் முதல் பரிசு தாரிகா டாட்டர் ஆஃப் சங்கர், இரண்டாம் பரிசு கிருத்திசா டாட்டர் ஆஃப் ஜெயக்குமார் மற்றும் ரவிசா டாட்டர் ஆஃப் கணேசன். அடுத்ததாக எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் வாள்பிடுங்குதல் முதல் பரிசு மோனிஸ் சன் ஆஃப் வீரபாண்டி, இரண்டாம் பரிசு இரண்டு நபர்கள் மணிஷ் சன் ஆஃப் மணிகண்டன் மற்றும் பெபிசன் சன் ஆஃப் வீரசெல்வன். அடுத்ததாக பாட்டிலில் நீர் நிரப்புதல் முதல் பரிசு அகல்யா டாட்டர் ஆஃப் சதீஷ், இரண்டாம் பரிசு யோமிசா டாட்டர் ஆஃப் பொன்ராஜ்.
எடுக்கல போயிட்டான். இவன் எடுக்கலையோ?
வினோ நீ போ, வினோ நீ தானே பார்ட்னர் போ.
வால்பிடுங்குதல் பாட்டிலில் நீர் நிரப்புதல் முதல் பரிசு அகல்யா டாட்டர் ஆஃப் சதீஷ், இரண்டாம் பரிசு யோமிசா டாட்டர் ஆஃப் பொன்ராஜ்.
ஆ எப்படி இருக்கா?
அடுத்ததாக சித்திரசெல்வம் ஆசிரியர் அவர்கள் பரிசுகளை வழங்குவார். ஏழாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான கல் பொருத்துதல் முதல் பரிசு பூர்விகா டாட்டர் ஆஃப் ராஜ்குமார், இரண்டாம் பரிசு ஆர்த்திசா டாட்டர் ஆஃப் பொன் சுப்பிரமணியன்.
ஏன் ஏ- பரிசு மாறக்கூடாதுல, சும்மா த- மாத்தி மாத்தி கொடுத்துட்டா அப்புறம். என்னம்மா?
பாரு யூடியூப்ல பாரு, யூடியூப் போ, கூடல் அப்பாட்டாக சர்ச் பண்ணி.
ஆமா, யூடியூப் பாரு. கூடல் அப்பாட்டக்கர்.
அடுத்ததாக ஓவியப் போட்டி ஆறு ஏழாம் வகுப்பு மாணவிகளுக்கான முதல் பரிசு ஜே கிருத்திக்ஸா, இரண்டாம் பரிசு இரண்டு நபர்கள் வி ரிசிகா மற்றும் தாரிகா.
கூடல் அப்பாட்டக்கர் ஸ்பெல்லிங் தெரியல அவனுக்கு.
ஆனா ஓட லைவ் ஓடு.
முதல் பரிசு ஜே கிருத்திக்ஷா, இரண்டாம் பரிசு we Rishika மற்றும் தாரிகா அவர்கள்.
எடுக்கல.
எடுக்கல சொல்லுங்க. ஆ
இதில் எடுக்க மாதிரி இருந்திருக்கலாம். இதில் ஒரு ஃபோட்டோ எடுக்க மாதிரி இருந்தால் நானும் நான் எடுத்துட்டேன்னு சொல்லிடலாம். இதில் அப்படி இல்லையோ? ஃபோட்டோ எடுக்க.
ஓவிய போட்டி நாலு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவி மாணவிகள் முதல் பரிசு எஸ் ஆசிகா ஐ அபிசன் ராஜ், இரண்டாம் பரிசு எம் சுபசெல்ஜா எஸ் தக்ஷிகா.
என்ன
ஏய்
வீடியோ பார்த்துட்டே போகல, எல்லாம் லைவ் போட்டோ அடுத்தது பார்த்துட்டு
இரு இரு, லைவ்ல காமிக்குதா? எப்போ உங்களே எடுப்பாங்க பாருங்க. எந்த
ஒன்று மற்றும் மூன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஓவிய போட்டி முதல் பரிசு ஏ அர்ச்சனா
அன்பு எடுத்து முடியும்.
மற்றும் ஜே ஆர் இதேசனா, இரண்டாம் பரிசு மூன்று நபர்கள் என் ஹைரா ஜானதி, ஜே டினிசா, we Sivarubika.
யாரா
முதல் பரிசு இரண்டு நபர்கள் ஏ அர்ச்சனா, ஜே ஆர் இதோசனா, இரண்டாம் பரிசு மூன்று நபர்கள் என் ஹைரா ஜானதி, ஜே டினிசா, we Sivarubika. Haira Janathi இரண்டு.
ஐயா இங்க பாரு.
சர்ச் பண்ணால சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கேடு. வெறும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு.
அடுத்ததாக திருக்குறள் ஒப்பித்தல் ஒன்று ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையுள்ள திருக்குறள் ஒப்பித்தல் முதல் பரிசு ம ஹரிசன், இரண்டாம் பரிசு ரா தஸ்விகா.
ஆனா லைவ் போட்டதுக்கு அப்புறம் மூணு சப்ஸ்கிரைபர் யார் இருக்கு இந்த லைவ்
எடு எடு எடு. ஏய் இங்க பாரு.
நீங்க பாரு, நீங்க பாரு.
திருக்குறள் ஒப்புதல் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு மணிஷ்.
அப்பந்தான் விட்டான்.
அடுத்ததாக எல்கேஜி யூகேஜி முதல் பரிசு எம் ரதன்யா மற்றும் எஸ் சுபதீஷ்.
இங்க பாரு, இங்க பாரு.
இரண்டாம் பரிசு இரண்டு நபர்கள் சுகானிகா மற்றும் ஜே ஆதிரா.
ஆதிரா வீடு எனக்கு கடிச்சிருவான். சும்மா சும்மா எடுத்து எடுத்து விடு. ஆ ஓகே.
அடுத்ததாக வரும் பரிசுகளை நமது தெரு தொழிலதிபர் குமரேசன் அவர்கள் வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆதிரா இங்க பாருமா, இங்க பாருமா. ஆ ஆ
போட்ட மாட்டேன். வீடு என்ன ஓடிட்டு லைவ் ஓடிட்டு இருக்கலாம். வீடு என்ன பண்ண போறா? ஆ ஆமாம். ஏப்பா அதை நான் அவனும் அனுப்பி ஒன்றும் பிரச்சனை பயப்படாத. அதை நான் பேசிக்கிறேன். என்ன சொன்னாங்க? குரூப்பில் போடும். பொங்கல் ஃபங்க்ஷன் எங்களுக்கு குரூப் உண்டு. அங்கே பைசா வாங்கி இவ்வளோ எடுத்து எதுக்கு? இவன் ஒன்றுத்துக்கு
அடுத்ததாக வரும் பரிசுகளை நமது தெரு தொழிலதிபர் பி குமரேசன் அவர்கள் வழங்குவார்கள்.
அதான் அதனால தான் எடுத்தேன்.
மாறுவேட போட்டி சிறியவர்கள் முதல் பரிசு விவசாயி வேடம். முதல் பரிசு விவசாயி வேடம். இரண்டாம் பரிசு விவேகானந்த வேடம் முதலில் வந்தவர் மற்றும் ஜான்சி ராணி இரண்டாவதாக வந்தவர்.
அப்படிங்க பாருங்க. ம் போனது குப்பையில் போகுது.
அடுத்ததாக பாட்டு போட்டி பெரியவர்கள் சிவகுமார். அடுத்ததாக பாட்டு போட்டி பெரியவர்கள் சிவகுமார். பாட்டு போட்டி பெரியவர்கள் சிவகுமார். பாட்டு போட்டி சிறியவர்கள் முதல் பரிசு ஹரிசன், இரண்டாம் பரிசு ஜெனிசா. அடுத்ததாக பேச்சு போட்டி சிறியவர்கள் முதல் பரிசு நவ்ய ஜோதி, இரண்டாம் பரிசு ஜெனிசா.
அடுத்ததாக நீண்ட தூர ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு எஸ் மயில்ராஜா, இரண்டாம் பரிசு பி குமரேசன்.
மயில் ராஜாலாம் ஜெயிச்சாரா எப்படிப்பா? சரி. அப் ஏய் தமிழ்ல அவ போட்டோ தான் வச்சிருக்கா.
ஆமாம்.
முன்னாடி ஃப்ரெண்டுல உன் போட்டோ தான் வச்சிருக்கு.
நீண்ட தூர ஓட்டம் குமரேசன், குமரேசன் மோகன் நீண்ட தூர ஓட்டம்.
ஏ அவரை வர சொல்லுங்கப்பா. அவர் எங்க போனாரு? மொதல் பிரைஸ் மயில் ராஜனே என்ன இருக்காருல. இது இது நல்லா இருக்கு. ஓ ஸ்பான்சர் தரவு கையால தான் வாங்க முடியும், வேற யாரு?
அடுத்ததாக வினாடி வினா போட்டி முதல் பரிசு ஹிண்டில் ஹிந்து மிடில் ஸ்கூல் பத்து மாணவர்கள் மற்றும் இரண்டாம் பரிசு ஆர்சி ஸ்கூல் ஆறு மாணவர்கள். அடுத்ததாக வினாடி வினா போட்டி முதல் பரிசு ஹிந்து மிடில் ஸ்கூல், இரண்டாம் பரிசு ஆர்சி ஸ்கூல். யாரேனும் ஒருவர் வந்து பரிசுகளை வாங்கிக் கொள்ளவும். இந்த பரிசினை வின்சி மணியரசு நமது பஞ்சாயத்து தலைவர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் ஜான் சுரூபா கிங்ஸ்டன் மற்றும் நமது துணை பஞ்சாயத்து தலைவர் சுமதி அவர்கள் இணைந்து கொள்வார்கள் என்பதை அறிவிக்கிறோம். இரண்டாம் பரிசு ஆர்சி ஸ்கூல் வெற்றி கோப்பை.
அடுத்ததாக பார்வையாளர் பரிசு சித்திரை செல்வம், சௌந்தர்யா, வெங்கடேஷ், தாரிகா. அதிக வினாக்களுக்கு பதில் சொன்ன பார்வையாளர்கள் பரிசு சித்திரை செல்வம், சௌந்தர்யா, வெங்கடேஷ், தாரிகா. இத்துடன் பரிசளிப்புலான நிறைவேறுகிறது. அடுத்து இருக்கும் மீதி பரிசுகள் கச்சேரி தொடங்கியுடன் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இன்னிசை கச்சேரி தொடங்க இருக்கிறது. இந்த விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு முன்னிலை மற்றும் தலைமை வகித்த அனைவருக்கும் எங்கள் விவேகானந்த தெரு இளைஞர்கள் மற்றும் தெருமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முடிக்கிறோமா லைவ்?
ஆ ஆ முடிச்சிருவோம்.
அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படிலாம் முடிக்கணும்?
அதானா?